ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெள்ளை சோளமில் நல்லா மொறு மொறுன்னு தோசை செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சேனலில் அரிசி சேர்க்காம தான் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே பின் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த சோளம் மாவோட நான் தக்காளியும் சேர்த்து சோளம் தக்காளி தோசை தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணும்போது பிடிக்காத உணவாக கஷ்டப்பட்டு டேஸ்ட் இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டினியூ பண்ண முடியாது. அந்த வெயிட் லாஸ் பீரியட் முடிஞ்ச உடனே நம்ம அதை ஸ்டாப் பண்ணிடுவோம். ஆனால் இது போல் வெயிட் லாஸ் ரெசிபீஸ் நம்ம ஃபாலோ பண்ணும்போது, அதாவது டேஸ்டியாகவும் இருக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் அப்படிங்கும்போது எப்போவுமே கண்டினியூ பண்ணால் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.